Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கண்ணாடி பார்க்கும் துறவி. அந்த கால ஜப்பான்ல ஒரு துறவி. அவர் எங்கே சென்றாலும் கையில ஒரு சிறு கண்ணாடியை எடுத்துட்டு போவார். இதை பார்த்த அவரது சிஷ்யர்கள் தங்களுக்குள்ள பேசி சிரித்து கொண்டாங்க. நம்ம குருநாதருக்கு தான் ஒரு பெரிய அழகன்னு நினைப்புடா, எப்ப பாரு கண்ணாடியில தன்னோட மூஞ்சியை தானே பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சிஷ்யர்கள் பேசிக்கொண்டாங்க. சிஷ்யர்கள் இப்படி பேசுவது குருநாதருக்கும் தெரியும். ஆனா அவர் தன் பழக்கத்தை மாற்றிக்கொள்ளவே இல்லை. ஒரு நாள் அந்த ஜென் துறவியை பார்க்க ஒரு அரசர் வந்திருந்தாரு. அவர் ஆசிரமத்திற்குள் நுழைந்த போது துறவி வழக்கம் போல தன் முகத்தை கண்ணாடியில பார்த்து கொண்டிருந்தாரு. இதை கவனித்த அரசனுக்கு ஆச்சரியம். ஐயா, நீங்க எல்லாத்தையும் துறந்த முனிவர், ஆனா இப்படி அடிக்கடி கண்ணாடியில முகம் பார்க்கும் ஆசையை மட்டும் தவிர்க்க முடியவில்லையா என்று நேரடியாகவே கேட்டுட்டாரு. துறவி சிரித்தாரு. அரசனே, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனைக்கு யார் காரணம் என்று தெரிந்து கொள்ள இந்த கண்ணாடியை பார்ப்பேன். அங்க தோன்றும் உருவம் தான் என்னுடைய தலைவலிக்கு முழு முதற் காரணம் என்று புரிந்து கொள்வேன். அப்புறம் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டாமா? அதை செய்வதற்கு பொருத்தமான நபர் யார் அப்படின்னு தேடுவேன். மறுபடியும் கண்ணாடியை பார்ப்பேன். அங்கே தோன்றும் உருவம் தான் இந்த தலைவலிக்கு தீர்க்கக்கூடிய மருந்து அப்படின்னு புரிந்து கொள்வேன். எப்போதும் இந்த கண்ணாடி என்னிடம் இருப்பதால் என்னுடைய நல்லது கெட்டதுகளுக்கு யார் காரணம் என்பதை நான் மறப்பதே இல்லை. நீ எப்படி அப்படின்னு கேட்டாரு. அரசன் ஆச்சரியத்தோட அவர் விளக்கங்களை கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த துறவி அந்த அரசன் கிட்ட கண்ணாடி சொல்லும் முக்கியமான 3 விதிகள் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அரசன் ஆர்வமா அதை கேட்டுட்டு இருந்தான். அந்த துறவி சொன்னாரு, நம் முகத்தில் ஏதேனும் அழுக்கோ கரையோ பட்டுவிட்டால் கண்ணாடியில் அது தெரிகிறது. அந்த கரையை கண்ணாடி கூட்டுவதும் இல்லை, குறைப்பதும் இல்லை. உள்ளது உள்ளபடியே காட்டுகிறதல்லவா? அதே போல உன் சகோதரனிடம், நண்பனிடம், கணவனிடம், மனைவியிடம் எந்த அளவுக்கு குறை இருக்கிறதோ அந்த அளவுக்குத்தான் அதனை சுட்டி காட்ட வேண்டும். எதையும் மிகையாகவோ ஜோடித்தோ சொல்லக்கூடாது. துரும்பை தூணாக்கவும் கடுகை மலையாக்கவும் கூடாது அப்படின்னு சொன்னாரு. அரசன் ஆர்வமா கேட்டுட்டு இருந்தான். கண்ணாடிக்கு முன்னால் நீ நிற்கும் போது உன் குறையை காட்டுகிறது. நீ அகன்று விட்டால் கண்ணாடி மௌனமாகிவிடும். அதே போல மற்றவரின் குறைகளை அவரிடம் நேரடியாகவே சுட்டி காட்ட வேண்டும். அவர் இல்லாத போது முதுகுக்கு பின்னால் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. மூணாவது விதி அப்படின்னு அவர் சொன்னது, ஒருவருடைய முகக்குறையை கண்ணாடி காட்டியதால் அவர் அந்த கண்ணாடி மீது கோபமோ எரிச்சலோ படுகிறாரா? இல்லையே. அதே போல் நம்மிடம் உள்ள குறைகளை யாரேனும் சுட்டி காட்டினால் அவர் மீது கோபமோ எரிச்சலோ படாமல் நன்றி கூற வேண்டும். அந்த குறைகள் நம்மிடம் இருக்குமேயானால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். இப்படியாக துறவி சொன்ன தத்துவங்களை கேட்டு அந்த அரசன் அகமகிழ்ந்து போனான். துறவியின் சீடர்களும் குருவை வணங்கி தெளிவு பெற்றனர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.